அனைவருக்கும் வணக்கங்க. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவனர் ஈசன் முருகசாமி உட்பட ஒன்பது விவசாயிகள் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு, அதாவது வந்து கோயம்புத்தூர் சிறை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டதாக தகவல் வந்ததுங்க. ஆனால் சிறைக்கு கொண்டு போகாம காவல் நிலையங்களை தனித்தனியாக பிரித்து வைத்து வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு இன்றைக்கு ஒன்பது விவசாயிகள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயங்க. அதே போன்று தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து தொடர்ச்சியாக விவசாயிகளை கைது செய்வதை இந்த மூன்று ஆண்டு காலமாக ஒரு தொடர்ச்சியாக ஒரு வழக்கமாக வச்சு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகள் யாரும் பேசக்கூடாதுன்ற ஒரு காரணம். விவசாயிகள் யாரும் அவங்களுடைய கோரிக்கையை பேசக்கூடாது. அரசியல் கட்சி தலைவர்கள்கிட்ட போய் சொல்லி அவங்க தான் பேசணும். அப்படி ஒரு சூழலில் தான் அவங்க இதுவரையும் உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு விவசாயிகளுடைய சூழ்நிலையை வந்து விவசாயிகளுடைய கோரிக்கைகளை விவசாயிகளாக ஒன்று திரண்டு கோரிக்கைகளை நாங்கள் அரசாங்கத்திடம் முறையாக செயல் செயல்படுத்தும் போது அவங்க நம் இந்த விவசாயிகள் மீது பொய் வழக்கு, அபாண்டமான பொய் வழக்கு பதிந்து இரவு நேரங்களில் கைது செய்து தொடர்ச்சியாக சிறைப்படுத்தி சிறையில் அடைப்பதை இவங்க வந்து ஒரு ஒரு கோரிக்கையா ஒரு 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 வேலையாக செஞ்சுட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சி, திராவிடர்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. சரிங்களா? இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தேவிகாபுரம் சேத்துப்பட்டு வந்தவாசி அந்த மேல்மா போராட்டத்தின் போது இருபது விவசாயிகளை கைது செய்து பதிமூன்று விவசாயிகளை விடுவிச்சு ஏழு விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலப்பாம்பாடி ஏரியில், திருவண்ணாமலை மாவட்டம் மலப்பாம்பாடி ஏரியில் வந்து மண் திருட்டை கண்டித்து ஒழுங்கான முறையில் ஆட்சியாளரிடம் கற்பகராஜியுடைய சொல்லி கொடு மனு கொடுத்தோம். அதுக்கப்புறம் போச்சுன்னா சுதாகர் ஐபிஎஸ் அவர்களிடம் மனு கொடுத்தோம். ஆனால் ஆதாரத்துடன் கொடுத்துருக்குறோம், நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து கொடுத்த நபர் மீது இருபத்தி மூன்று விவசாயிகள் மீது பொய் வழக்கு பத்து நாள் சிறை சிறையில் வேலூர் மத்திய சிறையிலிருந்து வெளியே முன்ஜாமீன் பெற்று வந்து பதினஞ்சு நாள் சிறை இருவேளையும் கையெழுத்திட்டோம். காலையிலும் மாலையிலும் கையெழுத்திட்டு நாங்கள் எங்களுடைய அந்த கோர்ட்டினுடைய ஒப்பந்தத்தை நாங்கள் வந்து கடைபிடிச்சு நாங்கள் செயல்பட்டு வெளியே வந்திருக்கிறோம். இப்போ அது தொடர்ந்து என்னாச்சுன்னா, இப்போ வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஈசன் முருகசாமி தலைமையில் தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவனர் ஈசன் முருகசாமி தலைமையில் ஐந்தாயிரம் ஐம்பதாயிரம் விவசாயிகள் ஐம்பதாயிரம் விவசாயிகள் ஒன்று திரண்டு மாநாடு நடத்தினார். நல்லா கேட்டுக்குங்க, திமுக காரங்களும் சரி அண்ணா திமுக காரரும் சரிங்க. ஒவ்வொரு இன்னைக்கு சங்கத்தில் எங்கே வந்தாலும் திமுகவோ அண்ணா திமுக வந்தாலும் நீங்கள் இரநூறுபா கொடுக்குறீங்க. ஏன் இரநூறுபா கொடுத்துட்டு நீ மாநாடு நடத்துறல? அன்னைக்கு சாராய கடையை மூட முடியுமா உன்னால? மூடிட்டு நடத்த பார்ப்போம். ஆ, உன் காசு உன் கஜானாவுக்கு வரணுன்றதெல்லாம் குறியா இருக்கிறல்ல. என்னுடைய உரிமை வேணும் தான் நாங்கள் கேட்குறோம். அந்த உரிமையை பெற்று பெற்று கொடுக்கறதுக்கு தானே நீ வந்து மக்களின் பிரதிநிதியாக இருக்கிறீங்க. அதை செயல்படாத உனக்கு சட்டமன்றத்தில் உட்காந்து என்ன வேலை உனக்கு? வேட்டியை அவுத்து போட்டு வெளியே போங்க. உங்களுக்கு என்ன வேலைங்க? ஆ, இன்னைக்கு வந்து என்ன சொல் அதாவது விளைநிலங்களை கையகப்படுத்தி வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் செய்வதே உங்களுக்கு ஒரு வேலையாக வச்சிருக்கீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றும் சட்டமன்றத்தையும் தலைமைச் செயலகத்தையும் நீங்கள் கட்டி ஆளல. உங்களுக்கு முன்னாடி அறிஞர் அண்ணா, காமராஜர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்லாம் வாழ்ந்த அதே சட்டமன்றத்திலே தான் தலைமைச் செயலகத்தில் தான் நீங்கள் உட்காந்து ஆட்சி ஆண்டுட்டு இருக்கிறீங்க. அவங்க பிடிச்ச பேனாவை தான் நீங்கள் எழுதுறீங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உழைத்தால் பெருகாதோ உன்மதிப்பு அயல்நாட்டின்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் சொன்னார். நீங்கள் இங்கே உழைத்தா உன்மதிப்பு அயல்நாட்டில் பெருகுன்னு சொல்கிறாருங்க. ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இந்த விளைநிலங்களை ஒப்பந்தம் போட்டு நீ புரோக்கர் வேலை செய்கிற தலைமைச் செயலகத்தில் உட்காந்துக்கிட்டு உனக்கு அந்த தலைமைச் செயலகத்தில் என்ன உங்க வேலை? எந்திரிச்சு எல்லாரும் வெளியே போங்க, உங்களுக்கு அங்கே அருகதையே கிடையாது. விவசாயிகளுடைய கோரிக்கையை நீங்கள் பரிசீலனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லைன்னா உங்களுக்கு அங்கே என்னங்க வேலை? ஆ சாராயம் கா சாராயம் விற்கிறவங்களுக்கு இன்றைக்கி பாதுகாப்பு, விவசாயிக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இரவு நேரங்களில் விவசாயிகளை கைது செய்வது என்ன காரணம்? இது தவறு இல்லையா? இந்த காவல்துறை வந்து இன்றைக்கு அதாவது அரசியல்வாதிகள் தாதாக்களாகவும் காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற காவல்துறை ரவுடிகளாகவும் இன்றைக்கு தமிழக இந்த திமுக ஆட்சியில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். நன்றி.